ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து அரைச்சி வச்ச மட்டன் குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயவும். பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தை நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வர வரையும் நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் டீஸ்பூன் போட்டு அதையும் நல்லா பச்சை வாடை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மட்டன் நல்லா கட் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வெங்காயத்தோடு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கணும். பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சிடணும். அஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், நான் அரைச்சி வச்ச மசாலா தூள் வந்து இதில் வந்து தனியா, சோம்பு, சீரகம், காஞ்ச மிளகா, முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு எண்ணெய் ஊற்றி லைட்டாக வதக்கிட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஒரு மூணு ஸ்பூன் நம்மளுக்கு எவ்வளோ காரமோ அந்தளவுக்கு போட்டு மட்டன் பீஸ்லாம் படுற மாதிரி நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் கா காஷ்மீர் சில்லி பொடி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்லேயே விட்டுறணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச மிக்சிலே ஒரு ஒன்றரை டம்ளர் போல் தண்ணி ஊற்றி நம்ம வந்து மட்டன் வேகிறதுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ வந்து மட்டன் குழம்பு நல்லா கொதிக்கணும். கொதிச்சு ஒட்டி பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, மல்லிச்செடி நல்லா கட் பண்ணி அதில் நம்ம தூவி விட்டுக்கணும். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு எட்டு விசில் விட்டு எடுத்துக்கணும். வந்து பார்த்திங்கன்னா குக்கர் விசில்லாம் போகும், கேஸ்லாம் போகும், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.